Welcome to GiLi BiLi Kids Universe!
ஒரு சாந்தமா இருக்கிற கிராமம். மெல்லிய மலைகள், பசுமை வயல்கள் எல்லாமே பார்க்க நம்ம ரசிக்க வைக்கிற மாதிரி. அந்த கிராமத்துல தான் இருந்தாங்க ஒரு வயசான பாட்டி. அவங்க வீடு கிராமத்தின் ஓரத்துல ஒரு சின்ன தோட்டம், மாமரம், காற்றுல ஆடி சத்தம் செய்யற மரவேலி. பாட்டிக்கு பிள்ளைகளே இல்ல. கணவரும் ஏற்கனவே போயிட்டாரு. ஆனா பாட்டி தனியா இருந்ததில்ல. ஏன்னா ஒரு கோழி இருந்துச்சே, ஒரு சாதாரண கோழி அல்லப்பா. பாட்டி எங்க போனாலும் கூடவே தொடர்ந்தே வந்துரும். கிளிக்கிளின்னு பேசுற மாதிரி ஒரு சத்தம். பாட்டி ஒரு கையில கட்டையோட நடக்க, சிக்கி சின்ன சின்ன அடியில துள்ளி துள்ளி பக்கத்துல வருவா. தினமும் காலையில சூரியன் உதிக்கும்போது சிக்கி ஒரு முட்டை இடுவா. பாட்டி அதை எடுத்து சொல்லுவாங்க, ஒன்னு போதும்டா செல்லம், அது ஒரு பாதி கால சாப்பாடு, இன்னொரு பாதி மதியத்துக்கே வச்சிடுவாங்க. தானே காய்கறி வளர்த்து ஒரு சோம்பல் இல்லாத அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா ஒரு நாள் சிக்கி ரெண்டு முட்டையிட்டுருச்சு. ஒன்னை வேக வச்சு சாப்பிட்டாங்க. இன்னொன்னை சந்தைக்கு எடுத்துட்டு போய் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் வெல்லம் வாங்கினாங்க. மறுநாள் மறுபடியும் இரண்டு முட்டை. அதுக்கப்புறம் நாளுதோறும் ரெண்டே ரெண்டு. கிராமத்துல வதந்தி பரவிதான் செய்யும். ரெண்டையும் விக்கணும் பாட்டி. ஒருத்தர், சிக்கிக்கு நல்லா சாப்பாடு கொடு, மூணு வரும். இன்னொருத்தர், பத்து கோழி வளர்த்து பிசினஸ் பண்ணலாமே. மூணாவது ஆள். பாட்டி எல்லாத்தையும் கேட்டு நிம்மதியா சிரிச்சிட்டு சொன்னாங்க, ஒன்னு எனக்காக, இன்னொன்னு பகிரறதுக்காக. அந்த கூடுதலான முட்டைய யாருக்காவது உதவ ஏழைக்கு பள்ளிக்குட்டிகளுக்கு கொடுப்பாங்க. மக்கள் எல்லாம் அன்போட முட்டைப்பாட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா புயலான மழைக்காலம் வந்துச்சு. மழை பொழிஞ்சதுமா நிலம் கடந்து ஆறு வழிந்துச்சு. பயிரெல்லாம் போச்சு. கோழிகள் எல்லாம் முட்டை போடலை. ஆனா சிக்கி மட்டும் நாளுக்கு இரண்டு, ஒன்னு காலை ஒன்னு மாலை. பாட்டி முன்பே தேவையில்லாத முட்டைகளை வேக வச்சு ஊற வச்சு சேமிச்சிருந்தாங்க. இப்போ மக்கள் பசிக்கும்போது ஒன்னும் சொல்லாம மெதுவா அமைதியா அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் மக்கள் வந்தாங்க, பாட்டி, அந்த நேரம் முழுசா விக்கலாமே, ஏன் வாய்ப்பை பயன்படுத்தல? பாட்டி அவர்கள பார்த்து சொன்னாங்க, நம்ம கையில தேவைக்கு மேல இருந்தா பகிரணும், அதுதான் உண்மையான வாழ்க்கை. சிக்கிய பார்த்தாங்க. சிக்கி மெதுவா கிழுத்து பாட்டி காலடியில நெளிஞ்சு ஓய்ந்துச்சு. நான் எனக்கு தேவையான அளவே எடுத்தேன், மீதி எல்லாம் ஒரு பரிசு. அத நான் வேணும்னு நினைச்சவங்களுக்கு கொடுத்தேன். நம்ம கையில இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேற யாருக்காவது தேவைப்படும்போது பகிர்றதுதான் உண்மையான செழிப்பு. இது போன்ற மற்றொரு கதையுடன் அடுத்த முறை உங்களைச் சந்திக்கிறேன்.
Subscribe to GiLi BiLi Kids Universe!